மார்னிங். இப்போ நான் உங்களுக்கு ஒரு புதிர்கள் தான் கேட்க போகிறேன். தயிர் இல்லை, தயிர் பால்லேருந்து கிடைக்கும். அந்த தயிரை நம்ம எந்த டைமில் சாப்பிடணும்? அப்போ தான் நமக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் ஆகாது, நல்லாயிருக்கும்.
ஏழு.
காலையில் சாப்பிடணுமா, மதியம் சாப்பிடணுமா, இரவு சாப்பிடணுமா?
மதியம்.
வெரி குட் தானேஷ், தொப்பி போட்டுக்கோங்க. சமத்து குட்டிடா, சூப்பர் தங்கம். அடுத்தது இப்போ நம்ம சென்னை மாவட்டம்னு சொல்கிறோம்ல, சென்னை மாகாணம் என்று பெயர் மாற்றப்பட்ட வருஷம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டுக்கிறேன் உங்களுக்கு. யாராவது ஞாபகப்படுத்தி பாருங்க. ஆனால் இந்த வருஷத்தை நான் சொல்லியிருக்கேன். யார் கண்டுபிடிச்சா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா, புஷ்பராஜ் தானேஷ் சமத்து குட்டிங்க ஞாபகம் வச்சிருக்காங்க. ஆய் அம்மா குட்டி வணக்கம். ஓகே, இப்போ நம்ம திருக்குறள் பார்த்தோம்ல குட்டி. திருக்குறள்ல ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் திருவள்ளுவர் எழுதினாரு. அதை மூன்று பாவா பிரிச்சிருக்காரு. அந்த திருக்குறள்ல ஒரு வார்த்தை மட்டும் இடம் பெறவே இல்லை. அது என்ன வார்த்தை? யார் கண்டுபிடிச்சா?
தமிழ்.
தமிழ் வார்த்தை. வெரி குட், போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பிய. Very good. இப்போ நாக்கின் நுனி பகுதி இருக்குல்ல குட்டி, அந்த நுனி பகுதி என்ன சுவையை உணர பயன்படுகிறது? அது அறு சுவைகள் இருக்குல்ல, ஆனால் ஒரு சுவை அந்த நுனி பகுதி கண்டுபிடிக்கும். அது என்ன சுவை?
மிஸ் இனிப்பு.
இனிப்பு சுவை. போடுறா சமத்து குட்டிக்கு கிளாப்பு தொப்பியா. ஐ சூப்பரா. அம்முக்குட்டி, நம்ம கோழி இருக்குல்ல, கோழி ஒரு வருஷத்துக்கு எத்தனை முட்டையிடும்?
நூறு.
தப்பு.
ஆயிரம்.
ஐயோ இல்லை.
மிஸ் இருநூறு. எட்நூறு. இருநூத்தி இருபத்தஞ்சு மிஸ்.
ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஐ சூப்பரா, வெரி குட். அம்மே ஸ்டாப். இப்போ நம்ம பெண்கள் இருக்கிறோம்ல, எத்தனை வார்த்தைகள் பேசுவோம் ஒரு நாளைக்கு பெண்கள் மட்டும்?
நூறு.
நான் சொல்கிறேன், இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தஞ்சாயிரம், இருபத்தி எட்டாயிரம்.
இருபத்தி எட்டாயிரம்.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. இருபத்தி ரெண்டாயிரம் வார்த்தைகள் ஒரு பெண்கள் ஒரு நாளைக்கு பேசுகிறாங்களாம் மினிமம் இது. ஓகே சமத்து குட்டிங்க சூப்பரா. இப்போ ஒரு ட்விஸ்டான கேள்வி, சரியா கே? ஆபத்தான சிட்டி எது சொல்லுங்க? என்ன சிட்டி ஆபத்தான சிட்டி?
தமிழ். Electricity.
Electricity. Super. சமத்து குட்டி தொப்பி போடுறா. அனைவரையும் அழ வைக்கும் காய் எது? அனைவரையும் அழ வை தக்காளி கிடையாது.
பீன்ஸ்.
இல்லை, வெங்காயம்.
வெங்காயம்.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சமத்து குட்டிடா. வெங்காயம் தான் உரிக்கும் போதும் அழ வைக்கும், வெட்டும் போதும் அழ வைக்கும். சூப்பர் சமத்து குட்டி. அம்முக்குட்டி, அடுத்த புதிர்களுக்கு போலாமா? காஃபி நல்லதா டீ நல்லதா நம்ம குடிக்கிறதுக்கு?
ஏன் டீ நல்லது?
ஏன்னா டீல ஒரே ஒரு டீ தான் இருக்கு.
சரி, காஃபியில்
காஃபில டீ இருக்கு.
போ. யாருடா தொப்பி போடுறது? எல்லாம் ஆன்சர் பண்ணீங்க, சூப்பர். அது எல்லாருக்கும் கிளாப் போட்டுக்கோ. ஓகே, அடுத்தது ஒரு பையன் கடைக்கு போய் ஊசி வாங்க போனானா, ஆனால் அந்த ஊசி வெடிச்சிச்சா. ஊசி வாங்க கடைக்கு போனா ஆனால் அந்த ஊசி வெடிச்சிச்சா. ஏன்?
குண்டூசி.
ஏய் குண்டூசி, ரத்தன வேலைக்கு கிளாப் போடு. தொப்பியே போடுறா சமத்து குட்டிக்கு. குண்டூசி. என்ன ஊசி?
குண்டூசி.
அடுத்த கேள்விக்கு ரெடியா? வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது?
பாக்கு.
நிசாம் பாக்கு இல்லை. அப்புறம் கொட்டை பாக்கு இல்லை.
கொட்டைப்பாக்கு.
அப்புறம்
மைசூர் பாக்.
காட்டுறா மைசூர் பாக்கு. சமத்து குட்டி தொப்பி போடுறா, மைசூர் பாக்கு தொப்பி போடுறா. சூப்பரா ராஜா, வெரி குட். அடுத்தது அமைதியான பையன் யார் அடித்தாலும் அடிக்கா கட்டி அவன் அழுதுகிட்டே இருப்பான். அமைதியான பையன் சும்மாங்காட்டியுமே அழுவான். என்னது? ஐஸ் கட்டி. ஐஸ் கட்டி காட்டுறா தங்கம். சூப்பர், சமத்து குட்டிடா, சூப்பர். அம்முக்குட்டே இப்போ பாரு, எல்லாரையும் வா வா என அழைக்கும் ஒரு காய். அது நம்ம நல்லா சாப்பிடுவோம்.
வெண்டைக்காய்.
இல்லை?
வாழைக்காய்.
வெரி குட், வாழைக்காய் காட்டுறா, சூப்பரா தங்கம், வெரி குட். அடுத்தது வெள்ளை மாளிகை, ஆனால் அதில் மஞ்சள் புதையல் கிடைக்கும். வெள்ளை மாளிகை, அதில் மஞ்சள் புதையல் கிடைக்கும். யாரா சொன்னா? போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஐ சூப்பரா.